வணக்கம் நண்பர்களே, weight loss ஜேர்னிக்குள்ளே வந்து அறுபத்தி ஆறாவது நாள். நேற்றுக்கு காலையில் எம்டி ஸ்டொமக்கில் வழக்கம் போல் கொஞ்சம் வெந்தயமும் வார்ம் வாட்டரும் தான் போட்டு தண்ணி குடித்தேன். அதுக்கப்புறம் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஒரு கிண்ணி மூந்தால அவிச்ச நிலக்கடலை இருந்துச்சு அது. அதுக்கப்புறம் ஒரு கப்பு ஃபுல்லாக மாதுளம்பழம் ஜூஸு, கொஞ்சமாக முழு நெல்லிக்காய் ஜூஸு, அவ்வளோதான் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு. ஒரு பத்து மணிக்கு போல் மோர் குடிக்கணும் போல் இருந்தது. கொஞ்சமாக தயிர் உப்பு போட்டு நிறைய தண்ணி ஊற்றி ஒரு பெரிய கப்பு ஃபுல்லாக மோர் குடித்தேன். நேற்றுக்குமே கொஞ்சம் உடம்புக்கு சரியில்லாத மாதிரி தான் இருந்தது. அதனால் மத்தியானம் மசாலா குழம்பு அந்த மாதிரிலாம் எனக்கு சாப்பிட பிடிக்கல. அதனால் கொஞ்சம் சூடான சோறு தேங்காய் பூ போட்டுட்டு சோறு வடித்த தண்ணி இருக்கு இல்லையா, அதுதான் annapal kanji தான் நேற்றும் வந்து ஒரு பவுல் ஒரு கப்பு ஃபுல்லாக குடித்தேன். இது குடித்தா நல்லாயிருக்கும் உடம்பு சரியில்லாதப்ப. அதனால் அது வந்து இப்படி எடுத்துக்குவேன். கொஞ்சம் உடனே ஒரு எனர்ஜி கிடைச்ச மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து காஃபி டைமுக்கு வழக்கம் போல் சுக்கு மல்லி தான் எடுத்துக்கிட்டேன். மசால் பொரியும் சுக்கு மல்லியும். இதில் காஃபி பவுடர் சேர்க்க மாட்டேன், சுக்கு மல்லி கருப்பட்டி மட்டும்தான். அதுக்கப்புறமா நேற்று ஸ்வீட் சாப்பிடணும் போல் இருந்தது. உடம்பு சரியில்லைன்னா நமக்கு பிடிச்சது எதையாவது சாப்பிட்லாம் அப்படின்னு தோணும் போது சாக்லேட் இருந்துச்சா சரின்னு சொல்லிட்டு இந்த சாக்லேட் எனக்கு ரொம்ப பிடிக்கும் கூட ரஃபலோ, அதுலேருந்து ஒரே ஒரு சாக்லேட் மட்டும் எடுத்துக்கிட்டேன். நைட்டு டின்னருக்கு வந்து சமைக்காத ஃபுட்டு எடுத்துக்கலான்னு சொல்லிட்டு அவல், கேரட்டு, தேங்காய் பூ அந்த மாதிரி எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி ஒரு சமைக்காத ஃபுட்டு தான் எடுத்துக்கிட்டேன். நல்லா ஃபில்லிங்காக இருந்துச்சு. இதோட வீடியோ வந்து நான் ஷார்ட்ஸில் நாளைக்கு இன்றைக்கி முடிஞ்சால் இன்றைக்கி அப்லோட் பண்ணுவேன், இல்லைன்னா நாளைக்கு அப்லோட் பண்ணுறேன். நேற்றுக்கு நான் எவ்வளோ நடந்திருக்கேன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். ஒரு நாளைக்கு பத்தாயிரம் ஸ்டெப்ஸ் மினிமம் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கோல் செட் பண்ணி நடந்துகிட்டே வரேன் இல்லையா. நேற்று கொஞ்சம் உடம்பு சரியில்லாதனால மூவாயிரம் ஸ்டெப்ஸ் தான் நடந்திருந்தேன். அதுக்கு மேலே என்னால் முடியலை. ஹெல்த்து தான் நமக்கு ஃபஸ்ட்டு இம்பார்ட்டன்ட் இல்லையா. ஹெல்த்து சரியானதுக்கப்புறம் அதை கண்டிப்பாக நார்மல் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நேற்று நான் என்னென்ன பண்ணேன் அப்படிங்கிறதையும் நோட்டில் நோட் பண்ணிட்டேன். நேற்று வந்து மூவாயிரம் ஸ்டெப்ஸ் தான் நடந்திருந்தேன். அதுக்கப்புறம் வந்து ஒயிட் சுகர் வந்து நேற்று சாக்லேட் சாப்பிட்டதில் உள்ளே போயிடுச்சு. அதனால் நான் அதில் கிராஸ் போட்டிருக்கணும், மறந்து போய் டிக் போட்டுட்டேன். ஆறு மணிக்கு முன்னாடியே டின்னரை சாப்பிட்டு முடிச்சிட்டேன். மினிமம் மூணு லிட்டர் தண்ணி குடிக்கணும் இல்லையா, அஞ்சு லிட்டர் தண்ணி நேற்று சூப்பராக குடிச்சு முடிச்சிட்டேன். டே ஒன்று நவம்பர் இருபத்தி ஏழு அன்னைக்கு தான் என்னோடய டே weight loss ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணேன். அன்னைக்கு என்னோடய weight வந்து sixty five point nine K G. இன்றைக்கி weight செக் பண்ணி பார்க்கும்போது sixty two point two five. இது நேற்றைய வெயிட்டை விட முந்நூறு கிராம் குறைஞ்சிருக்கு. weight loss ஜேர்னியில் weight குறைஞ்சிட்டு மட்டும்தான் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஒரு நாள் ஏறும், ஒரு நாள் இறங்கும், அப்படி தான் இருக்கும். வெயிட் லாஸ்ங்கிறது ஒரு லாங் டைம் ஜேர்னி, அதை என்ஜாய் பண்ணி பண்ணலாம். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.